இந்த திருவுந்தியார் என்ற திருவுந்தியாரில் வருகின்ற தக்கன் கதையை மாணிக்கவாசகர் அம்மானையில் சொல்கிறாரு. அப்போது இந்த திருவுந்தியார் என்ற ஞான வெற்றிக்கும் அம்மானையில் இருக்கிற ஆனந்த களிப்புக்கும் தொடர்பு இருக்கிறது. அது மாதிரி திருவுந்தியாரில் வருகின்ற தட்சன் கதையை பொற்சுண்ணத்தில் சொல்லுகிறார். பொற்சுண்ணம் மனோலயம் சொல்லக்கூடியது. எனவே அந்த மனோலயத்துக்கும் எதற்கு சம்பந்தம் இருக்குது? தக்கன் கதைக்கும் அல்லது ஞான வெற்றிக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதில் அந்த அம்மானையில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன் திறமே புகழ்தல், சிவனை தான் புகழணும். அதனால தான் அம்மானையில் யார் கதை வருது?
தக்கன்.
தக்கன் கதை வருகிறது. அதுபோல் அருணையார் வந்து விளக்கம் சொல்லும்போது தேவர்கள் செய்த தவறு யார் இல்லாமல் அவி அவிர்வாகம் வாங்க போயிருக்கக்கூடாது, சிவன் இல்லாமல் போயிருக்கக்கூடாது.
சிவபெருமான் இல்லாமல் போயிருக்கூடாது.
அப்போ சிவன் ஏன் அவங்களை தண்டிக்கிறார்னா தலைமையை நிலைநாட்டுகிறார். தலைமையை என்ன செய்கிறார்?
நிலைநாட்டு.
நிலைநாட்டுகிறார். அப்போ பொற்சுண்ணத்திலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, புகழுக்குரியவன் சிவனே, தலைமைக்குரியவன் சிவனே என்பதை தெரிந்து கொள்ளணும். ஆ அதுபோல கருணை, இறந்தவங்களையெல்லாம் சிவபெருமான் உயிர் பெறச் செய்கிறார். எனவே கருணை பேசப்படுவதாக பார்க்கணும். இறைவனுடைய கருணையை இந்த பதிகம் பேசுவதாக பார்க்கணும். அதே மாதிரி முழுமுதற் பரம்பொருள் சிவன். ம் என்னதுமா வர்றியா? பாட்டியை வந்து தூக்கி கூட சொல்லு, பாட்டியை கூட்டு வா. முழுமுதற் பரம்பொருள் சிவன் என்பதை சொல்லுவது இந்த பதிக நோக்கம் என்று அருணையார் சொல்றார். முழுமுதற் பரம்பொருள் சிவன் என்பதை சொல்ல. எனவே இந்த பதிகத்தில் நாம் முக்கியமாக எடுக்க வேண்டியது, சிவனிந்தைக்குரியவர், சிவனை நிந்தித்தவர்கள் இகழ்வதற்குரியவர்கள், சிவனை புகழ்வதற்குரியவர் யார் மட்டும்தான்?
சிவன் மட்டும்
சிவன் மட்டும்தான். இந்த பேசிக்கில் தான் நீங்கள் ஃபுல்லாக போகணும். தலைமை சிவனே, புகழுக்குரியவன் சிவனே, சிவனுக்கு அடங்கி இருக்கணும். கருணை, சிவனுடைய கருணையை காட்டுவது இந்த பதிகம். சிவனுக்கு மேலான நிலை யாருக்கும் கிடையாது. வேள்விக்கு போகிறவன் சிவன் இல்லைன்னா என்ன செஞ்சு என்ன சொல்லியிருக்கணும்? நமக்கு பத்திரிக்கை வச்சா என்ன சொல்கிறோம்?
வரமாட்டேன்.
எங்கள் அண்ணனுக்கு பத்திரிக்கை வச்சா உங்களுக்கு வச்சா என்ன சொல்கிறீங்க? எங்கள் அண்ணனுக்கு வச்சுட்டு என்னை கூப்பிடு, இல்லைன்னா எங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யாத, கூப்பிடாத. குடும்பங்கள்லேயே நம்ம நிறைய பார்த்துருப்போம், நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம். அதாவது யாராவது ஒருத்தருக்காக நாம் வந்து அவங்களுக்கு வைக்கலைன்னா எங்களுக்கு வைக்காதம்போ, கடைசியில் பகையாயிரும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடுவாங்க, நம்ம மாட்டிக்கிடுவோம். இதெல்லாம் நான் எங்கள் குடும்பத்தில் நிறைய பார்த்துருக்குறேன். அதனால் சிவனை தான் முன்னிறுத்தணும். இந்த மீனிங்குள்ளே இதுக்குள்ளே போகணும். இப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த பதிகத்தில் எடுத்த குழு நம்முடைய திருக்கூட்டம் தான். தொண்டர் சீர் பரவார் குருகுலம் தான் இவ்வளோ பெரிய போராட்டத்தை இதில் எடுத்திருக்குது. இது வரைக்கும் பாடிக்கிட்டே இருந்திருக்காங்க. உரை சொன்னவங்களை கூட இந்த அளவுக்கு என்ன செய்யலை, தோண்டலை. ஆனால் அருணையாருக்கு கோயில் கட்டணும், அவர் அழகாக அதெல்லாம் அழகாக எடுத்து சொல்லிட்டார். பரம்பொருள்ங்கிறத உணர்ந்து உணர்த்துவது இந்த பதிகம், தலைவன் என்பதை உணர்த்துவது இந்த பதிகம், புகழுக்குரியவன் சிவன் என்பதை உணர்த்துவது, கருணையை உணர்த்துவது. இதுதான் பேசிக்குங்க. ரிப்பீட்டடாக நாலு கான்செப்ட்.
இரண்டு
ஆ அடுத்த அடுத்த மந்திரம் எத்தனாவது மந்திரம்?
பன்னெண்டு
பன்னெண்டாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. தக்கன் வேள்வி செய்த வேலை வேள்விச்சாலையில் பகன் என்பவன், பகன் யாருன்னா பனிரெண்டு சூரியர்களில் ஒருவன். பகன் என்பவன் வீரபத்திரரை கண்டவுடன் பயந்து ஓடினான். வீரபத்திரர் அவன் இரண்டு கண்களையும் பிடுங்கினார். அடுத்தவன் கண்ணை பிடுங்கினதை பாடுங்கிறாருங்க மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகருக்கு இரக்கமே இல்லையா? அப்படி தோணுமா தோணாதா? எவ்வளோ பெரிய ஞானி. அது அது விஷயம் இதுதான். செய்த தவறு என்னன்னா, சிவன் நிந்திக்கப்பட்ட இடத்து, சிவனுக்கு தலைமை கிடைக்காத இடத்துக்கு இவங்க போனது தவறு.
போனது தவறு.
கண்ணை பிடுங்கியதை பாடுவோம். அடுத்து சொன்னாரு, நம்ம பிறவி போறதுக்கு பாடுவோங்கிறார். பிறவி போவதற்கு பாடுவோம். இந்த சூரியன் கதை வந்து, இந்த சூரியன் கதை பாட்டி எங்க கூப்பிடுது, என்னதோ கொண்டு போகுது பாரு. சூரியன் கதை வந்து கந்த புராணம், கந்த புராணங்கிற நூல்லையும் சத அப்படி வா, அப்படி வா, அப்படி உள்ள, அப்படி சுத்தி வா, அப்படி சுத்தி வா, அப்படி வா. ஆ கந்த புராணங்கிற நூல்லையும் சதபத பிரமாணங்கிற நூல்லையும் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. சூரியன் வந்து பன்னிரெண்டு பேர் அப்படின்னு புராணங்கள்ல இருக்குது.
வா, நம்ம பால் வாங்க போவோம்.
சிவஞான போதத்தில் எத்தனை நூற்பா? கடைக்கு போறியா அழைச்சு?
பால் வாங்க போலாம்.
பன்னெண்டு
பன்னெண்டு பால் மாவு.
பன்னிரெண்டு நூற்பா. அதுக்காகத்தான் ஒவ்வொரு நூற்பாவும் ஒரு சூரியன் மாதிரி.
பன்னெண்டு சூரியன்.
ம்.
ஒவ்வொரு நூற்பாவும் ஒரு சூரியன் மாதிரி. அதனால தான் எத்தனை நூற்பா? பன்னிரெண்டு நூற்பா. சூரியன் வந்தால் இருட்டு போகுதில்ல. இந்த நூலால் ஆணவ மலம் போகுங்க காட்டுறதுக்கு தான் எத்தனை நூற்பா? ஒரு நூற்பா ஒரு சூரியனுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம். எனவே பகன் என்பது பன்னிரெண்டு சூரியரில் ஒருத்தன். இந்த மந்திரத்தின் பொருள், தக்கன் வேள்விச்சாலையில் தனக்குரிய அவிர்வாகத்தை உண்பதற்கு பகன் என்ற என்பவன் போன போது வீரபத்திரர் கண்டு ஓடுனான். அவனுடைய ரெண்டு கண்களையும் யார் பிடுங்கிறா?
வீரபத்திரர்.
வீரபத்திரர் பிடுங்கிறாரு. அதை நாம் பாடுவோம். அப்படி பாடுவதன் மூலமாக நம்முடைய பிறவி ஒழியும் என்று சொல்லுகிறார். நாம் இதில் விள விளக்கமாக என்ன எழுதணும்? அந்த விளக்கத்தான் திரும்ப திரும்ப எழுதணும். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது பகன் செய்த தவறு என்னன்னு பார்க்கணும். பகன் செய்த தவறு ஒன்று, சிவனுக்கு தலைமை கிடைக்காத இடத்திற்கு சென்றது. இரண்டு, இது எல்லா மந்திரத்துக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும், சிவனுடைய தலைமையை ஏற்காதது. மூன்று, சிவனை பரம்பொருளாக கருதாதது. நான்கு, சிவனுடைய கருணை தெரிஞ்சுன்னா இந்த ஒரு நேர வேள்வி சோ சோத்துக்காக போயிருப்பானா? ஒருவேளை சோத்துக்காண்டி போயிருப்பானா? நினச்சி பாருங்க. ஒருவேளை சோத்துக்காக தானே போயிட்டான். சிவனுடைய கருணை தெரிஞ்சா என்ன செஞ்சிருக்க மாட்டான்? சிவனுடைய கருணையை தெரியாமை, சிவனுடைய கருணை தெரியாமை. இதை எல்லா மந்திரத்துக்கும் நாம் சொல்லணும். மேலே உட்கார, அதில் உட்காந்து, அதில் உட்காந்து எல்லா மந்திரத்துக்கும் நாம் சொல்லணும். இதில் பிறவி எப்படி ஒளியும்னு பார்க்கணும். பிறவி ஒளிவதற்கு நாம் பாடுவோம். பிறவி ஒளிவதற்கு பாடுவோம் என்பது பகனிடத்திலிருந்து நாம் கற்றுக்கிடுறோமா, தக்கனிட அந்த வீரபத்திரரிடத்திலிருந்து கற்றுக்கிடுறோமா?
பகன்
அதாவது பகன் வீரபத்திர இடத்துலேருந்து கற்றுக்கிடுறோம், அப்போ பிறவி போகும், அப்படிதானே? பகன் செய்ததை நாம் செய்யக்கூடாது, புரியுதா? வீரபத்திரர் என்ன செய்கிறார் அந்த இடத்துல? தண்டனை கொடு. இதுதான் முக்கியமான செய்தி.
கண்டிக்கிறார்.
ஆ, பகன் செய்த தவறை நாம் செய்யக்கூடாது. வீரபத்திரர் எதை சொல்ல வருகிறாரோ அதை நாம் கடைபிடிக்கணும்.
ம்.
அப்போ நமக்கு என்ன போகும்?
பிறவி
அதுதான் அதுக்கு அதில் சொல்ல வந்த செய்தி. பகன் செய்வது போல செய்தால் என்ன வரும்?
தண்டனை வரும், பிறவி வரும்.
பிறவி வரும், தண்டனையும் வரும், பிறவி வரும். அதான் அதில் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இந்த பிறவி இவர் முதல் முதலாக பேசலை, இதுக்கு முன்னாலேயும் பேசியிருக்கிறாருங்க.
பத்து லைன்
பத்தாவது மந்திரம் பாருங்க. வெஞ்சின வேள்வி வியாத்திரனார்தலை துஞ்சின வாபாடியும் தொடர்ந்த பிறப்பற உந்தி பெற.
தொடர்ந்து வரும்.
இந்த பிறப்பு அறங்கிறதுக்கு இந்த நாலு பாயிண்ட் சொன்னீங்கன்னா பிறப்பு போயிடும். இறைவன் தலைவன் என்ற உணர்வு வரும்போது பிறவி போகும். இறைவன் பரம்பொருள் என்ற உணர்வு வந்தால் பிறவி போகும். இறைவன் கருணையாளன் என்ற உணர்வு வந்தால் பிறவி வரும். சிவனுக்கு முதன்மை கிடைக்காத இடத்துக்கு போகக்கூடாதுங்கிற உணர்வு வந்தால் பிறவி போகும். இதுதான் சார் செய்தி. அதுதான் நேற்று உங்களுக்கு அந்த ப பாடத்தை அரை மணி நேரம் பதிஞ்சது. இந்த பேசிக்கில் இந்த பதிகத்தை யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஞான வெற்றினா என்னதுன்னு தெரியும். மற்றபடி இதில் ஞான வெற்றிங்கிறத எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமான செய்தியாக இருக்கும். அடுத்த மந்திரத்தினுடைய பொருள் எழுதுனா நம்ம நிறைவு பண்ணிடலாம். எழுதுங்க.
கலைமகள் முகம், கலைமகள் முகம், கலைமகள் மூக்கறுபடவும், கலைமகள் மூக்கு அறுபடவும், பிரம்மன் தலையில் குட்டுப்படவும் நேர்ந்தமையையும், சந்திரன் முகத்தை நெறித்ததையும் பாடி விளையாடுவோம். நம்முடைய வினைகள் ஒளிவதற்காக பாடுவோம். இவர்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்ட செய்தி எங்கே இருக்குதுன்னா கந்த புராணத்தில் இருக்குது. இந்த கந்த புராணம் தான் இந்த கதையை திரும்ப திரும்ப சொல்லுது. முதல்ல இந்த பதிகத்துக்கு என்ன தலைப்பு, பிற்கால தலைப்பு, அதுக்கு டெஃபினிஷன், அருணையார் டெஃபினிஷனை திரும்ப ஒரு தடவை எழுதிடுங்க.
ஞான வெற்றி.
சிவன் வெற்றியே இங்கு கூறப்படுகிறது. சிவனே முதற்பொருள் என்று கூறப்படுகிறது. வேற மாதிரி சொன்னால் சிவன் வெற்றியையும் சிவனே முதற்பொருள் என்ற ஞானத்தையும் தருவதனால, நம்மளை உணரச் செய்கிறதுனால இது ஞான வெற்றி. ஏன் ஞான வெற்றினா இதுதான் பதில் சொல்லுங்க.
சிவனை வெற்றி.
சிவன் பரம்பொருள்.
சிவனுடைய வெற்றியையும் சிவனே முதற்பொருள்ங்கிறதையும் நமக்கு உணர வைக்கிறதுனால அந்த ஞானம் நமக்கு வருது.
ஞானத்தை நமக்கு
பார்த்தீங்களா? ஞானம் வருதல் அதுதான் முக்கியம். அந்த ஞானம் வருதல், அந்த ஞானம் வர்றதுனால இதுக்கு என்ன பேர்?
ஞான
ஞான வெற்றி.
ஞான வெற்றின்னு பேர். இந்த டெஃபினிஷனை வச்சுக்கிட்டே உள்ளே போனோம். சிவனுடைய வெற்றி தான் வெற்றி, சிவன் தான் முதற் பொருள். இந்த ஞானத்தை இந்த பதிகம் நமக்கு உணர்த்துறதுனால இதுக்கு என்ன தலைப்பு? ஞான வெற்றி.
ஞான வெற்றி.
இந்த ஞானம் யாருக்கு வருகிறதோ அவர்களுக்கு பிறவி இல்லை. மந்திரம் எது சொல்லுது? பத்தாவது மந்திரம் சொல்லுது. இந்த ஞானம் யாருக்கு வருகிறதோ அவர்களுக்கு பிறவி இல்லை. திரும்பவும் எந்த மந்திரம் சொல்லுது?
பன்னெண்டாவது.
பன்னிரெண்டாவது மந்திரம் சொல்லுது. கருக்கடை. கருக்கடைன்னா கரு கெடுதல், பிறவி கெடுதல். பன்னிரெண்டாவது மந்திரம். அடுத்த மந்திரமும் அதே தான். வினை பாருங்க, வினை சொல்றாரு. தொல்லை வினைகடங்கிறார். வினைகட. சிவனே புகழுக்குரியவன், சிவனே முழுமுதற் பரம்பொருள் என்ற உணர்வு இந்த திருப்பாட்டு மூலமாக நமக்கு வருது. அது ஞான வெற்றி ஆகிறது. ஞான வெற்றி ஆகும்போது பிறவி தானாக போயிடும், வினைகளும் தானாக போயிடும்.
பூஜை.
பிறப்பையும் வினையையும் ஏன் மாற்றி மாற்றி சொல்கிறாருன்னா, வினை போனாதான் பிறப்பு போகும். வினை போவதே எது போதலாகும்? பிறவி போதலாகும்.
வெற்றி ஞான வெற்றி.
எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பிறவி போகும் என்பது பயன், வினை போகும் என்பது அந்த பயனுக்கான வழி.
அந்த பையனுக்கான வழியை சொல்கிறார். பையனுக்கான வழி என்ன போகணும்? வினை போகணும். வினை போகணும்னா என்ன தெரியணும்? வெற்றிக்குரியவன் சிவன், முழுமுதற் பரம்பொருள் சிவன்கிற உணர்வு வந்து வரும்போது இந்த ஞானம் வந்து வருது. இந்த பதிகம் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக படிக்கணும். மேலும் இன்னொரு செய்தி என்னென்னா, நிறைய மந்திரங்களில் ஒரு ஆளை மட்டும்தான் சொன்னார். உதாரணமாக இந்திரனை ஒரு மந்திரத்தில் சொன்னார், திருமாலை ஒரு மந்திரத்தில் சொன்னார், அக்னியை ஒரு மந்திரத்தில் சொன்னார், தட்சனை ஒரு மந்திரத்தில் சொன்னார்.
ஆமாம்.
இந்த மந்திரம் பாருங்க, யாரெல்லாம் வர்றாங்க? கலைமகள் வர்றாங்க, பிரம்மன் ஒரு ஃபேமிலியை பிடிச்சிக்கிட்டார் குடும்பத்தோட.
பிரம்மன்,
கலைமகள் பிரம்மன் ஒரு ஃபேமிலியோட தூக்குனார். அடுத்து யாரு?
சந்திரன்,
சந்திரனுடைய முகத்தையும் இதில் எடுத்து சொல்லியிருக்கிறார். இதில் மட்டும் மூன்று பேரும் மூணு பேரும் தேவர்கள் தான்.
மூணு பேர்.
மூன்று பேரும் அதில் தான் மூன்று பேரும் அதில் தான் வர்றாங்க. இதில் கலைமகள் பிரம்மன் வந்து ரொம்ப சிந்திக்க வேண்டிய இடம். பிரம்மன் இதில் நான்கு வேதங்களை படித்தவனாக வர்றது யார் தான்? பிரம்மன் தான்.
பிரம்மன்
நான்கு வேதங்களை படித்த பிரம்மனே இதுக்கு துணை போனது தப்பு. நம்ம பெரிய தவறுக்கு என்ன கேட்குறோம்?
நீயே
உனக்கு அறிவு இருக்காங்கிறோம். அப்படி கேட்குறோம்ல, உனக்கு அறிவு இருக்குதா? நீயா இருந்து இப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிறோம், படித்தவனாக இருந்து இப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிறோம். சொல்கிறோமா இல்லையா? ஆ இன்னும் சொல்ல போனால் உனக்கு எந்த வாத்தியாரடா படித்து கொடுத்தான்னு கேட்குறோம். இதில் பிரம்மதேவன் படித்தவனாக இருந்து இந்த தவறை செய்திருக்கிறாருங்கிறார். படித்தவனாக இருந்து வெற்றிக்குரியவன் சிவன் தான் என்ற அறிவு வரல, தலை பரம்பொருள் யார் என்ற அறிவு வரல, சிவன் தான் என்ற அறிவு வரல. அதனால பிரம்மனும் நாமகளும் கண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் தலையில் குட்டினது எதுக்குன்னு பார்க்கணும். தலையில் ஏன் குட்டுறாங்க? அது அறிவு சார்ந்தது. அதனால தான் எங்கே குட்டு?
தலையில
இவ்வளவு மண்டையில் இவ்வளவு அறிவு இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சுங்கிறதுனால தலையில் குட்டுறாங்க. வாத்தியார் எதில் குட்டுற? அறிவு வர்றதுக்கு வாத்தியார் எங்கெங்கே கொட்டுறாரு? பிரம்மனை கொட்டினது இருக்கட்டு, பள்ளிக்கூடத்தில் அறிவு வர்றதுக்கு வாத்தியார் எங்கே கொட்டுறாரு?
தலையில
தலையில தான் கொட்டுறாரு. இன்னும் சொல்ல போனால் நம்ம விநாயகரை கும்பிடும்போது தலையில் குட்டுறோமில்ல, அப்போ வந்து அறிவு வர்றதுக்காகத்தான் அது.
ம்
அந்த நரம்புகளை ஆக்டிவ் பண்ணுறதுக்கு தான் தலையில் கொட்டுறோம். இன்னும் சொல்லப்போனால் முருகர் பிரம்மதேவனை சிறை வைக்கும் போதும் இந்த வரலாறு, இதை ஒட்டிய வரலாறுகள் வரும். முருகன் பிரம்மனை சிறை வைக்கிறார்ல, சிறை வைத்த காரணம் என்னது? அங்கு பிரம்மனிடத்தில் அறிவு குறைவு நிகழ்கிறது.
பிரம்மன்
கேட்ட கேள்விக்கு என்ன வரல? பதில் வரல.
பதில்
அப்போ இதே பிரச்சனை தான். அங்கேயும் அவருக்கு வந்து அடிச்ச அடியில் காது வழியால ரத்தம் வந்துங்கிற செய்தியெல்லாம் அதில் நம்ம படிக்கலாம். அது தலையில தான் அங்கே தண்டனை, அங்கேயும் தண்டனை எங்கே தான்? தலையில். இதெல்லாம் கொஞ்சம் விரித்து யோசிக்கணும். உரையை படிச்சுட்டே இருந்தால் இருக்க வேண்டியதான், ஐயாயிரம் யுகத்துக்கு இருக்க வேண்டியதுதான் அது. அதை நம்ம பார்க்கலாம். எனவே பிரம்மனை பார்க்கும்போது இப்படி பார்க்கணும், அறிவுபூர்வமாக பார்க்கணும். பிரம்மனிடத்தில் எதிர்பார்க்கிற அறிவை நீங்கள் யார் இந்திரனிடத்தில் என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. இந்த இடத்துல வீரபத்திரருக்கு பிரம்மன் மேலே என்ன கோபம்னா, குடும்பமாக மனைவியும் அறிவுக்குரிய கடவுள், உலகமே உங்களை வச்சு தான்ப்பா அறிவு பெறுது, நீங்களே இவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தை பண்ணி வச்சிருக்கிறீங்களே, வெற்றிக்குரியவன் சிவன் தான், பரம்பொருள் சிவன் தான்ங்கிறத உணராமல் போயிட்டீங்களே, ஞானத்துக்குரிய உணர்வு உங்களுக்கு வராமல் போயிட்டே என்று கண்டிக்கிறார்.
ம்
புரியுதா? இந்த ஒரு சம்பவத்தை வீரபத்திரர் நிகழ்ச்சி நிகழ்த்தி நமக்கு ஒரு உணர்வை தர்றாரு. அந்த உணர்வு நமக்கு வந்ததுன்னா என்ன போயிடும்? வினை போய்விடும். இப்படியே நம்ம பொறுமையாக படிக்கணும். இந்த பாடப்பகுதியை இந்த அளவில் நிறைவு செய்வோம். சிவாய நம. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொழும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. சிவாய. திருவுந்தியார் நான் என்னென்ன சின்ன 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 வரியா இருக்குது.